அனைவருக்கும் வணக்கம். நாகரிகம் வளர்ந்துள்ள இக்காலத்தில் வேலைப்பளு, மன உளைச்சல், தூக்கமின்மை, தவறான பழக்க வழக்கங்கள் உள்ளிட்ட காரணங்களால் இரவு பதினோரு மணிக்கு மேல் தூங்கினால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை உளவியல் மருத்துவரான சிவராமன் என்பவர் அறிவியல் ரீதியாக விளக்கம் அளித்துள்ளார். சமீபத்தில் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற மருத்துவர் சிவராமன் இரவு பதினோரு மணிக்கு மேல் தூங்குவதால் ஏற்படும் மோசமான விளைவுகளை பட்டியலிட்டுள்ளார். மனித குலம் தோன்றிய காலம் முதல் தற்போது வரை மனிதர்கள் இயற்கையை சார்ந்துதான் உயிர் வாழ முடியும். மூச்சு காற்று, தண்ணீர், வெப்பம், உணவு உள்ளிட்ட அனைத்தும் இயற்கையில் இருந்து தான் நமக்கு கிடைக்கிறது. ஆனால் நாகரிகமும் தொழில்நுட்பமும் வளர்ச்சி அடைந்ததும் மனிதர்களாகிய நாம் இயற்கையை எதிர்த்து வாழ முயற்சித்து வருகிறோம். மின்சாரம் கண்டுபிடிக்காத காலத்தில் நாம் அனைவரும் இரவு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் தூங்கச் சென்று விடுவோம். ஆனால் மின்சாரம் வந்ததும் அதனை பயன்படுத்தி இரவு பணிகளிலும் ஈடுபட்டு வருகிறோம். ஒரு மனிதர் ஆறு முதல் எட்டு மணி நேரம் வரை தூங்கினால் போதும். அதாவது இரவு இரண்டு மணிக்கு படுத்து காலை ஒன்பது மணிக்கு எழுந்தால் போதும், நேரத்தை சமன் செய்து விடலாம் என தவறாக எண்ணி வருகின்றனர். நமது உடலமைப்பின்படி இரவு பதினோரு மணிக்கு முன்னதாக நிச்சயம் தூங்கிவிட வேண்டும். ஏனெனில் சூரியன் உதிக்கும் போது அந்த வெப்பத்தில் நமது உடலில் சில ஹார்மோன்கள் சுரக்கும். சூரியன் அஸ்தமனம் ஆன பின்னர் இரவு நேரத்தில் சில ஹார்மோன்கள் நமது உடலில் சுரக்கும். இது மனிதன் வளர்ச்சி அடைந்த சுமார் நாலு மில்லியன் ஆண்டுகளாக நமது உடலில் நடைபெற்று வரும் ஒரு இயற்கையான சுழற்சி ஆகும். முக்கியமாக மேலோட்டலின் என்கிற ஹார்மோன் இரவில் தூங்கும் போது மட்டும், அதுவும் அறையில் வெளிச்சம் இல்லாமல் தூங்கும் போது மட்டுமே சுரக்கும். இந்த மேலோட்டலின் ஹார்மோனை செயற்கையாக எந்த மாத்திரை சாப்பிட்டும் சுரக்க வைக்க முடியாது. தற்போதைய காலத்தில் இரவு நேரத்தில் பணிபுரிபவர்கள், இரவில் நீண்ட நேரம் சமூக வலைத்தளங்களை பார்ப்பவர்கள் மற்றும் தூங்காமல் தொலைக்காட்சி அல்லது புத்தகம் படிப்பவர்களுக்கு இந்த ஹார்மோன் சுரக்காது. இதன் விளைவாக புற்றுநோய் வருவதற்கு மிக முக்கிய காரணம் இந்த மேலோட்டலின் ஹார்மோன் சுரக்காமல் இருப்பதுதான். இளம் வயதினருக்கு இப்பிரச்சனை உடனடியாக தெரிந்துவிடாது. ஆனால் உடலில் மாற்றங்கள் ஏற்பட்டு இருபத்தி ஏழு முதல் முப்பது வயதிற்குள் தான் இந்த உடல் உபாதைகள் தொடங்கும். முதலில் செரிமான கோளாறு, வாயு தொல்லை என தொடங்கி முப்பத்தி ஐந்து வயதிற்கு பிறகு இது முற்றிய நிலையில் நாற்பது வயதிற்கு மேல் புற்றுநோயாகவும் மாற வாய்ப்புள்ளது. எனவே புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களை ஆரம்பத்திலேயே தவிர்க்க இரவு பதினோரு மணிக்கு முன்னதாகவே படுக்கைக்கு சென்று தூங்கி விடுவது மிகவும் சிறந்தது என உளவியல் மருத்துவரான சிவராமன் தெரிவித்துள்ளார். நன்றி.